ஸோ விக்கிபீடியாவில் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா தான் கேப்டன் ஆயிருக்காங்கங்கிற மாதிரி இருக்குது. அது சும்மா ஒரு கன்ஃபியூஷனுக்காக போட்டு விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா விக்கிபீடியா ஆர்டிகல்ஸ் யார் வேணால் எடிட் பண்ணலாம். ஸோ அதை பற்றி ஷுவராக இன்னுமே கன்ஃபர்ம்டு நியூஸ் தெரியல யார் வந்து கேப்டன் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைவ்ல பார்வதி, சபரி, விக்ரம் எல்லாருமே சும்மா நேற்று நடந்த இன்சிடென்ட்ஸ்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது சும்மா விக்ரம் ஏதோ பார்வதியை டீஸ் பண்ணோன்னே ஆரம்பிச்சிட்டிங்களா, உங்கள் வேலையை ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விக்ரம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாரு, நீ ரொம்ப ஒப்பீனியனேட்டட், நான் அப்படிலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அந்த டைமில் சாண்ட்ரா வராங்க. சாண்ட்ரா வந்துட்டு பாரு கிட்ட கேட்குறாங்க, ஹே இன்னைக்கு காலையில் என்னடி என்னை விட்டுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டியா, ஏதோ ஸ்கிட்டெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு. சாண்ட்ரா வந்து குளிச்சுட்டு வராங்க. பாரு வந்து இன்னும் குளிக்கலை, அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க குளிக்கிறதுக்காக. அப்போ வந்து கேட்குறாங்க, என்னடி காலையில் ஏதோ வந்து ஸ்கிட்டெல்லாம் நடந்துச்சாமே அப்படின்னோடனே, ஆமாம் நம்ம விக்ரம் தான் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பாரு சொல்கிறாங்க. சொன்னோடனே விக்ரமும் சுபிக்ஷாவும் சைடில் நிற்கிறாங்க. சாண்ட்ரா வந்துட்டு சொல்கிறாங்க, ஆ மண்டேல நான் செருப்பு கழுவ போயிருந்தேன் அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு டோனில் சொல்கிறாங்க. கண்டிப்பாக அதில் ஏதோ ஒரு சர்க்காசம் இருக்குது. ஆனால் அதை என்ன மீன் பண்ணுறாங்கன்னு சத்தியமாக எனக்கு புரியலை. சுபிக்ஷாவும் விக்ரமும் இப்படி ஷாக் ஆகி பார்த்துட்டு நிற்கிறாங்க, என்ன இப்படி பேசிட்டு போகிறாங்கங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அவங்க எதுவுமே விக்ரமை டைரெக்டாக சொல்லலை. பட் அந்த இடத்துல வந்து அது செருப்பு இது பண்ண போனேன்னு சொன்னது வந்து ஒரு மாதிரி சர்க்காஸ்டிக் டோனில் தான் சொன்னாங்க. அது என்னங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.